அண்மை செய்தி, கபினி அணையிலிருந்து 20,000 கன அடி நீர் திறக்கப்பட்டிருக்கிறது. காலையில் 5,000 கன அடி நீர் திறக்கப்பட்ட நிலையில் தற்போது வினாடிக்கு 20,000 கன அடி நீர் திறக்கப்பட்டிருக்கிறது. 84 அடியாக இருக்கக்கூடிய கபினி அணை நீர்மட்டம் 83.30 அடியை எட்டியிருக்கிறது. வயநாடு நீர்பிடிப்பு பகுதிகளில் கனமழை பெய்து வரக்கூடிய நிலையில் கபினி அணைக்கு நீர்வரத்து 19,000 கன அடியாக அதிகரித்திருக்கிறது. KRS அணையிலிருந்து தொடர்ந்து 1000 கன அடி நீர் என்பது வெளியேற்றம் செய்யப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் கபினி அணையிலிருந்து 20,000 கன அடி நீர் திறக்கப்பட்டிருக்கிறது. கர்நாடக மாநிலம் கபினி அணையிலிருந்து 20,000 கன அடி நீர் திறக்கப்பட்டிருக்கிறது. 84 அடியாக உள்ள கபினி அணையினுடைய நீர்மட்டம் தற்போது 83.30 அடியை எட்டியிருக்கிறது. வயநாடு நீர்பிடிப்பு பகுதிகளில் கனமழை பெய்து வரக்கூடிய நிலையில் கபினி அணைக்கு நீர்வரத்து என்பது 19,000 கன அடியாக அதிகரித்திருக்கிறது. KRS அணையிலிருந்து தொடர்ந்து 1000 கன அடி நீர் வெளியேற்றம் செய்யப்பட்டு வருகிறது. கர்நாடக மாநிலம் கபினி அணையிலிருந்து காவிரியில் 20,000 கன அடி நீர் என்பது திறக்கப்பட்டிருக்கிறது. காலையில் 5,000 கன அடி நீர் என்பது திறக்கப்பட்ட நிலையில் தற்போது வினாடிக்கு 20,000 கன அடி நீர் திறக்கப்பட்டிருக்கிறது. வயநாடு நீர்பிடிப்பு பகுதிகளில் தொடர்ந்து கனமழை பெய்து வரக்கூடிய நிலையில் கபினி அணைக்கு நீர்வரத்து அதிகரித்திருக்கிற நிலையில் தற்போது கபினி அணையிலிருந்து 20,000 கன அடி நீர் என்பது திறக்கப்பட்டிருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.